ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி ஃப்ரெண்ட்ஸ், அதே சமையல் பண்ண போகிறோம். இந்த கோழி எங்கள்கிட்ட ரொம்ப வருஷமாக இருந்துச்சு, இன்றைக்கி அடித்தாச்சு. இது வந்து சேவலில் பொட்டைக்கோழி. அதாவது இன்றைக்கி குழம்பு கொஞ்சமாக குழம்பு வச்சுட்டு நைட்டுக்கு மாவு இருக்குது. எனக்கு மட்டும் மண்சட்டியில் கொஞ்சம் வறுவல் பண்ண போகிறேன், நாட்டுக்கோழி வறுவல். பிராய்லர் கோழி வறுவலாக சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கவும் இன்றைக்கி நாட்டுக்கோழி வறுவல் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ என் தம்பி தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணியா இப்போ வந்து வாட்டிக்கிட்டு இருக்கேன். அடுத்து வந்து கறி வெட்டணும். நான் தான் அடுப்பெல்லாம் பற்ற வச்சு விட்டேன். தீ ஓவர் ஃபாஸ்ட்டாக எரியுது. இந்த காலில் இருக்கிறத வந்து சூட்டோடு எடுத்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்க முடியும், இல்லைண்டா ஒட்டிக்கிட்டுரும் மறுபடியுமே. இப்போ பாருங்க அப்படியே வருதா தோல் மாதிரி. இது வந்து நல்ல பெரிய கோழி, எப்படியும் ஒரு 2 கிலோ கறியாச்சும் இருக்கும் அதில்.
2 கிலோவா? கூடாரா?
எங்கள் தாத்தா 2 நாளைக்கு முன்னாடியே அந்த கோழியை அடிக்க சொன்னாங்க. நாங்களே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். முட்டை இட்டோனதே அடிக்கணும்னு. முட்டை இட்டதுக்கப்புறம் அடித்தா நல்லாயிருக்கும். கறியில் வந்து கொழுப்பு கொஞ்சம் கூட இருக்கும். இது வந்து 2 முட்டை இட்டிருக்கு இந்த கோழி.
சீக்கிரம்
முந்தா நாள் ஒரு முட்டை, முந்தா நாளுக்கு மொதல் நாள் நேற்று ஒரு முட்டை இடலை, சும்மா படுத்துட்டு இருந்துட்டு போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு முட்டை இட்டிருக்கு. இந்த கோழி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முட்டை போடுற கோழி.
பெரிய கோழி அடிக்க சொல்லிட்டாங்க.
இப்போ அதுக்கப்புறம் நான் வந்து வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைக்கணும். வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வைக்க போகிறேன். இவன் வந்து கறியை வெட்டிட்டு வரதுக்குள்ளாட்டி, என் தம்பி கறியை வெட்டிட்டு வரதுக்குள்ளாட்டி நான் வெங்காயம் தக்காளி அரைத்து ரெடியாக வச்சுருந்தா குழம்பு டக்குன்னு வச்சிடலாம். நாட்டுக்கோழி எப்பயுமே இப்படி வாட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் வைப்பான். இப்போ வந்து கோழிக்கு வந்து மஞ்சள் போட்டு குளிப்பாட்டுறோம். அப்போத்தே கொஞ்சம் நஞ்சம் கிருமி ஏதாச்சும் இருந்தாலும் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக மஞ்சள் போடுறது, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட வேண்டியது. டேய் போதுமுடாப்பா.
எப்படி இவ்வளோ போகுது. கறி வெட்டுற கட்டை எங்கள் வீட்டில் ஒன்று கிடந்துச்சா, அது எங்கிட்டு கிடக்குன்னு தெரியலை. நானும் பார்த்துட்டு வந்துட்டேன் காணோம்ட்டு. அதனால இந்த உடஞ்ச அருவாமனையை வச்சு இப்போ என் தம்பி வெட்ட போறியான். சரி வெட்டு, நான் வெங்காயம் தக்காளி எடுத்துவாடா.
வரல. அடுத்து போகலாம்.
நாட்டுக்கோழி வெட்டுறது கொஞ்சம் ஈஸியான வேலை இல்லை, கொஞ்சம் கஷ்டந்தேன். உள்ளுக்க ஒரு க்ரீன் கலரில் ஒரு பித்து இருக்கும், பித்து தானடா? அதை மட்டும் குழப்பிட்டோம்னா கறி கசப்பாக மாறிடும். அப்புறம் 1க்கு 9 தடவை கழுவணும், அதை கரெக்டாக எடுக்கணும். கரெக்ட் டயத்துக்கு கோழி ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க, இறை சாப்பிட்றதுக்கு. நானுமே சாப்பிட போகிறேன், ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்களேன், தீயை சும்மா வேஸ்ட்டாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், நீ கட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். என் தம்பி அங்கே கறி வெட்டிக்கிட்டு இருக்கியான், காமிக்கிறேன். அவன் அங்கே உட்காந்து வெட்டிக்கிட்டு இருக்கியான். வெயிலுக்குள்ள ஒன்றும் நிற்கவே முடியலை. வெயில் இன்னுமே இப்படி அடிக்குது. அக்னி வெயில் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வெயில் தாங்கலை.
அம்மா சுடவே இல்லை.
மாவு அப்படியே இருக்குது, சுடலை காலையில்.
சரி சாயங்காலம்
நேற்று மாவாட்டினோம் ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து காலையில் இட்லி சுடவே இல்லை. ரெண்டாவதுக்கு ஒரு சாம்பார் வைக்கல, ஒன்றும் வைக்கலையா, வெறும் பாசி பருப்பு குழம்பு வச்சனால இப்போ எதுவும் பண்ணலை. எங்கள் அம்மாச்சி பார்த்தே மேலூர் போயிட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், கருவேப்பிலை கொத்தமல்லி இது 10 ரூபாயா.
இந்த காய் இந்த காய் வெட்டிட்டேன்.
இந்த கத்தரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அடுத்து வந்து எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபி போடுறேன். இங்கே பாருங்கள்,
உங்கள் அம்மாவுக்கு அரை கிலோ கொடுத்து விட்டேன். அது நல்லா இருக்கும் இந்த காய். இந்த கிலோ சொல்லுங்க.
ப்ளூ கலர் காய் இதே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சா நல்லாயிருக்கும்.
அரை கிலோ கிலோ கையில் முத்தக்காரி மாதிரி நிற்கிறேன்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
முத்தக்காரி
இதில் இடிக்கிற கல்லில் இஞ்சி அறுத்து வச்சுருக்கேன்.
என்ன என்ன கேட்டேன்?
கையை வேறு ஆடுது. இஞ்சி அறுத்து வச்சுருக்கேன், வெள்ளை பூண்டு இருக்குது, தட்டணும் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன என்னம்மா என்னது என்னம்மா
வெங்காயம் தக்காளி, வெங்காயம் அம்மாச்சி கட் பண்ணிட்டாங்க, தக்காளி நான் கட் பண்ணேன்.
முட்டிக்கிறவர்
கறி வந்து என் தம்பி க்ளீன் பண்ணிட்டே இங்கே பாருங்கள், அந்த கோழியில் எவ்வளோ முட்டை இருந்திருக்குன்னு சொல்லிட்டு 2 முட்டை இட்டுருச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ முட்டை இருக்குது பாருங்களேன். இந்த முட்டை வந்து நாளைக்கு இட்டிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இப்படி பண்ணிட்டோம், பரவாயில்ல. கறியும் ஒரு அலசு அலசியாச்சு, இன்னொரு அலசு அலசணும். சட்டி ஹீட் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறேன். இப்போ அதே ஃப்ரெண்ட்ஸ் பட்டையை தேடி திரியிறோம். ஏலக்காய்லாம் ரொம்ப வேணாமாச்சி, ஒரு மாதிரி வாசனையாக இருக்கும்.
ஒன்று ஓடு.
இது வந்து கொஞ்சோண்டு இது கசகசா.
போதும்
கேமராவை மறைக்கிறீங்க. இந்தாங்க, இந்த பீங்க டக்குன்னு பண்ணுங்க. சோம்பு, பட்டை இருந்துச்சு, பட்டையெல்லாம் ஒன்றையும் காணோம். இந்த தானே இருக்கு பட்டை.
கச ஒட்டியா அதுக்கு என்ன இது ஓடுக்கடி சுற்றி மாதிரி கருவேப்பிலை விடு.
அதுக்கப்புறம் வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. விறகடுப்பு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எரியுது, டக்குன்னு இறங்கிடுது. அதுக்கப்புறம் இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் இடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் இடித்து வச்சுருக்க வெள்ளைப்பூடி இஞ்சியும் போடுறேன். நல்லா வதங்கணும். இதோட பச்சை வாசனை போனோன்னா தக்காளி போடலாம். அதுக்கப்புறமா தக்காளி போடுறேன். இப்போ கறியை நல்லா கழுவி வச்சுருக்கேன். எப்பயுமே கறியை போடுறப்ப வந்து முட்டையை போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். லைனாக முட்டையெல்லாம் உடஞ்சி போயிடும். குழம்பு கொதிக்கிறப்பதே முட்டை போடணும். முட்டையே போடணும் குழம்புக்குள்ளே, முட்டை போடணுன்றேன். இப்போ கறியை அள்ளி போட்டுக்கிறேன் உள்ளார.
நல்லா முக்க முக்கா கூட இல்லை.
இந்த அரை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கறி அள்ளி போட்டாச்சு. அதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போடணும். இப்போ வந்து உப்பு போடுறேன். கறி நிறையா கறி.
இங்கே பாருங்களே, தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து கறியை மூடி வச்சுட்டேன், நல்லா வேகட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாச்சி மிளகாய் பொடியெல்லாம் போட்டு இப்போ குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. தண்ணி ஊற்றிட்டீங்களா?
ஊற்றிட்டு எல்லாம் ஊற்றிட்டு
திறந்து காமிக்கிறீங்களா?
ஊற்றிட்டு கொஞ்சம் மச்சி வச்சு விடும். அப்படியே உரப்பு கம்மியாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், குழம்பு கொதிக்குது. இந்த வாரத்தை வந்து முட்டையை போட போகிறாங்க. குழம்பு கொதிக்கிறப்பதே ஃப்ரெண்ட்ஸ் இந்த முட்டையை போடணும், இல்லைண்டா உடஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் கவுச்சி அடித்த மாதிரி ஆயிடும். இங்கே பாருங்கள், இப்போயே உடஞ்சி போச்சு. அதெல்லாம் போடாதீங்க. இப்படி உடஞ்ச முட்டையை போடக்கூடாது. மூடி வச்சிருங்க. கடைசியாக வந்து மஞ்சள் சீரகம் அரைச்சி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் அம்மாச்சி வந்து மஞ்சளும் சீரகமும் வச்சு அரைக்க போகிறாங்க.
கொஞ்சம் உரப்பு கம்மியாக இருக்கும்ல.
உரப்பு கொஞ்சம் கம்மியாக தெரியும் சாப்பிட்றப்ப. ஏம்மா மஞ்சள் சீரகம்.
பாதி சாப்பிட இருக்காதியே.
இப்போ அரைச்சி போட்டால் அதுக்கப்புறம் மிளகாய் பொடி போட்டதெல்லாம் வீடியோ எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா அழுகவும் அப்புறம் பாப்பாவை பார்க்க போயிட்டேன். செல்லக்குட்டி கத்திட்டாங்க, அதனால எங்கள் அம்மாச்சி வைக்கிறாங்க பாதியோட. குழம்பு வச்சு இறக்கியாச்சு. இப்போ அடுத்து வந்து சோறு வெந்துக்கிட்டு இருக்கு. மாவு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பாடும் சமைக்கிறான். எங்கள் தாத்தா திடீர்னு சோறு வேணும்னாலும் சோறு வேணும்டுவாங்க. அதனால் இப்போதே ஹைரா குட்டியை குளிப்பாட்டினோமா, எங்கள் அம்மாச்சி பவுட்ரு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பவுட்ரு நிறையா பவுட்ரு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஹைராவுக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ பவுட்ரு அடிக்கிறாங்க.
ஏய்
என்ன ஹைரா இப்படி பவுட்ரு போட்டு விட்ருக்காங்க உனக்கு? ஒரு பக்கெட்டு பவுட்ரே இல்லை, ஒரு பக்கெட்டு கூட இருக்குது. ம் சரி சரி சரி, இந்த அம்மா தொடச்சி விட்றேன்.
கம்படுத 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 அடிக்குது கையில் கம்படுத கம்படுத கையில் அடிச்சு விடுத்துக்கு கையில் அடிச்சு விட்றதே சேட்டை பண்ணுவா, அழுக மாட்டேன். எப்போ பார்த்தாலும் கீ கீ ஏன்னுக்கிட்டு அழுகிட்டு என்ன சேட்டை பண்ணுற? சேட்டு ஏ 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 கைராவ் ஓ கைரா
இனிதே வீடு வாசல்லாம் கூட்டணும். இங்க பாருங்கள், சமைச்சிட்டு அப்படி அப்படியே கிடக்கு. அதுக்கப்புறம் முக்கியமாக பாத்திரம் நிறையா இருக்குது விளக்கணும். இந்த வெயில் காலத்துக்கு ஒன்றும் சமாளிக்கவே முடியல, சமைக்கவே டென்ஷனாக இருக்குது. ஹைரா கொஞ்சம் பெரிய பிள்ளையா இருந்தால் சமைக்க விட்டுறலாம். ஏன் ஹைரா? ம் வா.
வேலை.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு இட்லியை வச்சுட்டு சாப்பிடவும் உக்காந்தாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இட்லியும் நாட்டுக்கோழி குழம்புங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இருக்கும் சாப்பிடவே.